பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட நகாவு மச்சான் வயித்துல நோவு அதிகமாவே. பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட நகாவு. தத்த தரத தத்த தரத தத்த தர தத்த. கள்ள மாவ கறியில போட்டு ஒரையில குடுக்கிறா. கள்ள மாவ கறியில போட்டு ஒரையில குடுக்கிறா. இவன் தலைக்கு மேல பொதிய போட்டு வெறியில சாப்பிட்டுக்கிறான்.
எப்படியெல்லாம் கொஞ்சுவாரு, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு.
நல்லா இருந்துச்சு. ராஜா நைனா முத்தம் கொடுப்பாரு, கட்டி பிடிச்சுன்னு நைனா நைனான்னு சொல்லுவாரு அடிக்கடிக்கு. நைனா வா நைனா அப்படின்னாரு. கோச்சாத நைனா வந்துட்டேன். பாட்டு வந்து அண்ணன் அந்த நுங்கம்பாக்கத்துல சுவாதின்ற ஒரு பொண்ணை கொலை பண்ண அத்த செகண்ட்ல அப்படியே பாட்டு இது பண்ணிட்டாரு.
அதிகாலை 6:30 மணி அளவில் பட்ட பகலிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையில் சுவாதி பெண்ணை வெட்டி கொன்றான்.
அதெல்லாம் கேட்குறப்ப
அந்த வாலிபன் தப்பி சென்றான்.
நண்பா பெரியவர்கள் பேச்சை மீறி செல்லக்கூடாது, அந்த முதியோர்கள் சாபத்தை நீ வாங்கக்கூடாது. கொலை கொல்ல கற்பழிப்பு நாட்டில் தலைவிரித்து ஆடுதடா. பாலியல் வன்கொடுமை பெண்ணை பிணமாக ஆக்குதடா.
வினோத் அவர்களுடைய அடையாளமே கானா தான். ஸோ எந்த பாடல்களை பார்த்து இல்லை கேட்டு நீங்க இன்ஸ்பயர் ஆகி உள்ள வந்தீங்க?
சின்ன வயசுல இந்த பாட்டு ஒண்ணு, நண்பா பெரியவர்கள் பேச்சை மீறி செல்லக்கூடாது, அந்த முதியோர்கள் சாபத்தை நீ வாங்கக்கூடாது. வேலலாத சோம்பேறியா தூங்கக்கூடாது, உன் தந்தை தாயின் கஷ்டத்திலே வாழக்கூடாது. நண்பா பெரியவர்கள் பேச்சை மீறி செல்லக்கூடாது, செல்லக்கூடாது. அப்படி ஒரு பாட்டு நல்லா இருக்கும். அது வந்து ஒரு மனுஷன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. கொலை கொல்ல கற்பழிப்பு நாட்டில் தலைவிரித்து ஆடுதடா. பாலியல் வன்கொடுமை பெண்ணை பிணமாக ஆக்குதடா. இது பெண்களின் தலைவிதியா, அதை தடுக்கவும் ஆள் இல்லையா? ஒரு போதும் அழியாது நம் நாட்டில் உள்ள தண்டனைகள் உயரும் வரை. கொலை கொல்ல கற்பழிப்பு நாட்டில் தலைவிரித்து ஆடுதடா. பாலியல் வன்கொடுமை பெண்ணை பிணமாக ஆக்குதடா. அதிகாலை 6:30 மணி அளவில் பட்ட பகல் நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையில்
அதிகாலை 6:30 மணி அளவில் பட்ட பகல் நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையில் சுவாதி பெண்ணை வெட்டி கொன்றான். அந்த வாலிபன் தப்பி சென்றான். பொது ஜனத்துக்கு அறிவில்லையா, உன் சகோதரி போல் இல்லையா? யாரும் போயிட்டு தடுக்கவில்லை, போட்டோ எடுக்கவில்லை, ஒரு தடையும் கிடைக்கவில்லை. கேவலம் கொலை கொல்ல கற்பழிப்பு நாட்டில் தலைவிரித்து ஆடுதடா. பாலியல் வன்கொடுமை பெண்ணை பிணமாக ஆக்குதடா. இந்த பாட்டு வந்து அண்ணன் அந்த நுங்கம்பாக்கத்துல சுவாதின்ற ஒரு பொண்ணை கொலை பண்ண அத்த செகண்ட்ல அப்படியே பாட்டு இது பண்ணிட்டாரு. அதெல்லாம் கேட்குறப்ப கொலை நடந்த ஒரு 1 ஹவருக்கு அடுத்ததே அந்த பாட்டை அப்படியே பண்ணி பண்ணாரு. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர் மாரி அப்படியே அவரோட வழியில்.
ம் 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 சுஜித் அந்த குழந்தை இறந்ததுக்குமே ஒரு பாட்டு பாடியிருந்தாங்கல்ல?
அதுவும் அந்த குழந்தைக்கு ஒரு பாட்டு, அது கேட்டிருக்கீங்களா?
ப்ளீஸ்.
ஒரு குழந்தைய காப்பாத்த வக்கு இல்ல நம்ம நாட்டுல, நீங்க பதவியை விட்டுட்டு பத்துடுங்கடா போய் சுடுகாட்டுல. ஒரு குழந்தைய காப்பாத்த வக்கு இல்ல நம்ம நாட்டுல, நீங்க பதவியை வித்துட்டு பத்துடுங்கடா போய் சுடுகாட்டுல. ராக்கெட்டு அணுகுண்டு தயாரிப்பது பெருசு இல்லப்பா, ஒரு குழந்தைய காப்பாத்த நம் நாட்டில் வக்கு இல்லப்பா. ஒரு குழந்தைய காப்பாத்த வக்கு இல்ல நம்ம நாட்டுல, உங்க பதவியை வித்துட்டு பத்துடுங்கடா போய் சுடுகாட்டுல.
ம்
கச்சேரிக்கெல்லாம் போனா வந்து கூட நின்று பாட்டு பாடுவாரு, நாங்க கூட நின்று இருப்போம். திடீர்னு அவர் லிரிக்ஸ் மறந்துடுவாரு. அடுத்தது என்ன வரும் சொல்லு, என்ன வரும், அடுத்தது என்ன வரும், அவ்வளோ இது வரும் இது வரும், இது அது ஏன் இது சொல்ல வரேன்னா, அவரு எக்கச்சக்கமான பாட்டு பாடி ஆயிரக்கணக்கில் பாட்டு எழுதி பாடுறாரு.
ம் ம்
அவரு அவ்வளோ பாட்டு வந்து பாடுறவரு. எவ்வளோ பெரிய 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 லெஜெண்டு பாடினாலே பேடு வச்சு பாடுவாங்க, நோட்ஸ் வச்சு பாடுவாங்க. இவர் கச்சேரியில் அப்படியே பாடுவார், அவ்வளோ பாட்டுங்களையும் தனியாகவே பாடுவார். அது மாதிரி இருக்கிறதுனால சும்மா கேட்டுப்பாரு, அடுத்தது என்ன வரும் சொல்லுன்ட்டு எப்படிங்க பாட முடியும்?
கண்டிப்பா. ம்.
அது மாதிரி ஒரு இது.
எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பாட்டு வந்து நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்குலாம் வரணும். அந்த வயித்துல நோவு அப்படின்ற பாட்டு தான் எனக்காக ப்ளீஸ்.
ஆமாம், அது ஒரு ஓகே. வயிற்றுல நோவு அதிகமாவே பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட நகாவு மச்சான். வயிற்றுல நோவு அதிகமாவே பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட நகாவு. தத்த தரத தத்த தரத தத்த தர த கல்ல மாவ கறியில போட்டு ஒரையில குடுக்கிறா. கல்ல மாவ கறியில போட்டு ஒரையில குடுக்கிறான். இவன் தலைக்கு மேல பொதிய போட்டு வெளியில சாப்பிட்டுக்கிறான். இவன் தலைக்கு மேல பொதிய போட்டு வெளியில சாப்பிட்டுக்கிறான். அஜின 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 அஜின.
மோட்டா பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் எக்ஸ்ரே போட்டா. அஜின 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 மோட்டா பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் எக்ஸ்ரே போட்டா. முந்தா நேத்து கறிய தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறா, முந்தா நேத்து கறிய தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறான். அதை செஞ்சு வச்சா வாங்குறதுக்கு லைன்ல நிக்கிறான், அதை செஞ்சு வச்சா வாங்குறதுக்கு லைன்ல நிக்கிறான். பழைய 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 என்ன பல்லா பழம் தோலு போல ஆக்கிட உன்ன. Old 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 oil ஓவரா நீ சாப்பிட்டீனா ஸ்டொமக்கு ஸ்பாயில். வயிற்றுல நோவு அதிகமாவே பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட்ட டகாவு. மச்சான் வயிற்றுல நோவு அதிகமாவே பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட்ட டகாவு.
ஆக்சுவலி அவரோட அந்த தாட்டு, அந்த விஷன், அதுக்கே வந்து அவங்க ஒரு பெரிய இடத்த ரீச் ஆகணும். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி சாங்ஸ் வந்து இன்ஸ்பயர் ஆகணும் அப்படின்ட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த சமத்துவ ஆசான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த சாங் பயங்கரமா இருந்தது.
ஆமாமா.
அதே மாதிரி அம்மாக்காக பாடின பாட்டு, எல்லா பாட்டுமே கேட்டுட்டே இருக்கணும்னா அது கேட்டுட்டே இருக்கலாம்.
ஆமாமா. அவர் பாட்டு நான் இப்போ டெய்லியுமே அவர் பாட்டு நான் காரில் வேலைக்கு போவேன். அப்போ ஸ்டார்டிங்லேருந்து அவர் மாதா பாட்டு, அண்ணன் மாதா பக்தி ரொம்ப அதிகம், மாதா ரொம்ப கும்பிடுவா போல. அதனால மாதா பாட்டு, அவர் பாடின மாதா பாட்டே நான் காலையிலே எடுக்கும்போது டிவோஷனலாகவே கேட்குற பாட்டு அண்ணன் பாட்டு, மாதா பாட்டு கேட்பேன். அந்த மாதிரி மாதா பாட்டுலாம் நல்லா நிறைய பாட்டு பாடியிருக்காரு.
ஓ சரி, இப்ப பிக் பாஸ்ல இருந்து அவர் வெளியில வந்த உடனே என்ன ஒரு விஷயம் அவர்கிட்ட சொல்லுவீங்க இல்ல கேட்பீங்க?
ஏன்னா பொறுமையாக இருந்தேன்னு தான் கேட்பேன்.
ஏன்னா பொறுமையா விளையாண்டீங்க.
எவ்வளோ கோவப்படாமல் எப்படின்னா இந்த மாதிரி நீ இருந்தா அந்த மாதிரி ஆளே இல்லையே நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்பேன். ஆனால் அதுக்கும் அவர் நல்லா பதில் சொல்லுவார். இது இப்படிலாம் இருந்தால் தான் இல்லை, நல்லா ஒரு மனுஷனுக்கு எப்படி அட்வைஸ் பண்ணணுன்றத பொறுமையாக சொல்லுவார், கரெக்டாக சொல்லுவார். ஆமாண்ணா நீங்கள் சொல்கிறது கரெக்ட்னான்ட்டு ஏற்றுக்கும், அந்த ஏற்றுக்கிற மாதிரியே இருக்கும் அவர் சொல்கிறது. ஏற்றுன்னு தான் ஆகணும் 100%, மறுப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே. எந்த மனக்கதவை திறந்து வைத்தேனே, பெண்ணே உந்தன் மனம் குளிர்ந்த வருகைக்காகவே. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே. காணும் காட்சி எல்லாம் உந்தன் முகமோ முன்னே, எந்தன் கனவினில் கூட உந்தன் உருவம் பெண்ணே, கோவில் இல்லாமலே பூஜை நான் செய்கிறேன். உந்தன் காதல் பதிலுக்கு நானும் காத்திருக்கிறேன். என் காதலுக்கு விடை கொடுப்பாளோ, என் கண்ணீருக்கு தடை விதிப்பாளோ, என் காதலுக்கு விடை கொடுப்பாளோ, என் கண்ணீருக்கு தடை விதிப்பாளோ. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே. நானும் கடல் போலவே ஆசை வளர்த்து வந்தேன், நீயும் மலை போலவே வந்து சென்றாய் பெண்ணே. கூரை படகு போலவே நானும் மிதந்து சென்றேன், உந்தன் கரையை காணவே படகு துடிக்குது கண்ணே. அந்த கடல் அலையோ கரையை தொட்டது, என் மனநிலையோ அவதிப்பட்டது. உன்னை நினைத்து நானும் எழுதும் பாடலே, என் மனதில் இருக்கும் உண்மை காதலே. எந்த உயிருக்கு மேலாய் உன்னை வைத்திருப்பேனே, என் கண்ணிமை போல உன்னை பார்த்திருப்பேனே. உன்னை மறந்திடுவேனா, மறந்தாலும் வாழ்ந்திடுவேனா, ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் உன்னை கைவிடுவேனா. இது உனக்காகவே வாழும் ஜீவனே, நீ இல்லை என்றால் மறைந்து போவேனே. இது உனக்காகவே வாழும் ஜீவனே, நீ இல்லை என்றால் மறைந்து போவேனே. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே. எந்த மனக்கதவை திறந்து வைத்தேனே, பெண்ணே உந்தன் மனம் குளிர்ந்த வருகைக்காகவே. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே.
bigboss போறதுக்கு முன்னாடி ஸோ கானா சிங்கர்ஸ் உங்க எல்லார்கிட்டையும் அவர் ஃபன்னியா பண்ண சேட்டைகள் ஏதாவது இருக்கா?
அது அந்த அளவுக்கு தெரியல மேம்.
தெரியல. ஸோ உங்கள்கிட்ட மட்டும் பர்சனலாக ஃபோன்ல சொன்னாரு.
நான் பர்சனலாக வந்துட்டு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட நேராகவும் போயிட்டு அந்த இடத்துல உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதான் உங்ககிட்ட சொன்னேனே முன்னாடியே, எங்களை ஷெட்டு உள்ளே விடவே இல்லை. அவர் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டலாம் ஃபோன் வாங்கி எப்படின்னா உள்ளே வந்துரு, தனியாக இருக்கிறேன், மாட்டின்னு இருக்கிறேன், தனியாக இருக்கிறேன், வந்துரு வந்துருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, அதுக்கப்புறம் உள்ளே போனால் அந்த ஆர்ட் டைரக்டர் வந்து இவர் யார் அப்படின்னு கேட்டால், என் தம்பி, என் கூட பிறந்த தம்பி தான், இனிமேல் ட்ரெஸ் எடுக்க வந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளே கேரன் உள்ள போட்டுக்கினாரு. அதோட போட்டுன்னு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அவர் கூடங்க. 7 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் அவர் கூட தான் இருக்கிறேன். சொல்றாரு, எல்லாம் அங்கே அனாதை மாரி தனியாக இருக்கும், நீ மட்டும் எப்படி என் கூட வந்துட்டு நல்ல வேலைடா ராஜா நைனான்னு என்ன அவ்வளோ ஜாலியாக இருந்து ஒன்றா சாப்பிட்டுன்னு நல்லா இருந்துச்சு.
எப்படியெல்லாம் கொஞ்சுவாரு? ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ராஜா நைனா முத்தம் கொடுப்பாரு, கட்டி பிடிச்சின்னு நைனா நைனான்னு சொல்லுவார். அடிக்கடிக்கு நைனா வா நைனா அப்படின்னாரு. கோச்சாத நைனா வந்துட்டேன். எங்கன்னா கூப்பிட்டு அவர் வரலன்னா நைனா நைனா கோச்சா நைனா மறந்துட்டேன் கொஞ்சம் வேலையாக இருக்குது அப்படின்னு நைனா நைனான்னு கூப்பிடுவார். ரொம்ப
இப்போ அவர் ஏதாவது ஒரு பாடல்கள் அந்த லிரிக் எழுதுனதுக்கு அப்புறமோ இல்லை அவருடைய கேரக்டரையோ நீங்க பார்த்து நிறைய விஷயம் வியந்திருப்பீங்க. அதை ஏதாவது அவர்கிட்ட ஷேர் பண்ணிருக்கீங்களா? இன்னும் இது சூப்பரா பண்ணிட்டீங்க.
சொல்லுவோமே, அவர்கிட்டே சொல்லுவோம்னா எப்போ நான் எழுதுறேன், யாருண்ணா நீ, அதுதான் அப்படி அவர் சிம்பிளாக தான் எழுதுவார். ஆனால் அதில் அவ்வளோ கருத்தான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு வாட்டி ஒரு மாதா பாட்டு தான் எழுதுறாரு, ரீக்ஸ் மட்டும் எழுதிட்டாரு. அந்த ரீக்ஸ் வந்து எப்படின்னா எப்படி இருக்கு, பூக்கள் எல்லாம் ஆசைப்படும் உனக்கு மாலையாக, நூல்கள் எல்லாம் ஆசைப்படும் உனக்கு சேலையாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருந்தேன்னா, என்னண்ணா ரீக்ஸ் நல்லா இருக்குது, என்ன பாட்டுனா இது வந்து சிவன் பாட்டு, ஓம் நமச்சிவாய் மாதா பாட்டு எழுதுறாரு அந்த டோன்ல சிவன் பாட்டுன்ட்டு அப்புறம் பாடி காட்டினாருன்னா, என்னண்ணா எப்படின்னா இந்த மாரிலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப வியந்து இருக்கிறோம் அந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு.
பாடல்கள் தாண்டி அவருடைய அந்த கேரக்டர்ல இன்ஸ்பயர் ஆகி ஏதாவது அவர்கிட்ட சொன்னது உண்டா?
ஆமாங்க, செம்ம ஜாலி என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார். இப்போ பிக் பாஸ்ல பாட்டை தவிர்த்து மட்டுமே அவர் என்டர்டைன்மெண்ட் பண்ணின்னு இருக்காரு. அது மாரி தான் நேர்லயும் அதே மாரி தான் சிரிச்சின்னு இருக்கலாம். கூட இருந்தாலே 100% சிரிப்பு இலவசம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வினோத் அண்ணன். எல்லாரையுமே கலாய்ச்சின்னு ஒரு ஜாலியாக பேசுவார், கவுண்டர் போடுவார். எல்லாருமே வந்துட்டாங்க பாரு இவரு அவரு அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு சொல்லுவார். நல்லா இருக்கும் ஜாலியாக.
இப்போ வினோத் அவர்கள் வந்து வெளியில இருக்கிறதுக்கும் உள்ள போய் ஃபோன் இல்லை, ஃபேமிலி இல்லை, தெரிஞ்சவங்க இல்லை, யாரோ ஒருத்தர் கூட இருக்கணும் அப்படிங்கும்போது அவருடைய மனநிலையில ஏதாவது ஒரு மாற்றங்கள். இப்போ ஆடியன்ஸா நாங்க பார்க்கும்போது அவர் நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு ஃப்ரெண்டா ஒரு தம்பியா நீங்க பார்க்கும்போது இந்த இடத்துல அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு, பட் அந்த சுச்சுவேஷனால அவர் அமைதியா போனாரு அப்படின்ற மாதிரி நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா ஏதாவது?
நிறைய பார்க்குறது தான். ஒரு கேம் விட்டு கொஞ்சம் தனியாலாம் இருக்கிறப்போ யோசிப்பார், நிறைய யோசிப்பார். அந்த டைம்லாம் பார்க்குறப்ப கேமரா ஒரு சைட் திருப்புறப்போ ஏதாச்சும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருப்பார். அவரோட ஃபேஸ் கட்டு தெரியும், அவர் எப்படிலாம் அதை ஃபீல் பண்ணுவாருன்றது எங்களுக்கு நேரில் இருந்து பார்த்துக்குறோம். அதனால தெரியும். அப்போல்லாம் நாங்கள் அதை பார்த்துட்டு யோசிப்போம், அண்ணன் ஃபீல் பண்ணுறா போல போல. என்ன தான் அவங்க எதிர்க்க ஜாலியாக கேம் பண்ணி விளையாடிட்டு இருந்தாலும் அந்த ஒரு இதுன்னு இருக்கும்ல, அவருக்கு மட்டும் இல்லை, உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாருக்குமே அந்த இது இருக்கும்ல.
ம்.
ஸோ அது இருக்கவும் தான், இல்லாமலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம நல்லா இத்தனை வருஷம் ஒரு ஃபேமிலி குடும்பத்தை விட்டு போகிறோன்னா
லவ் பண்ணாலே அடுத்தடுத்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னா அது யோசிச்சுனே இருப்போம், அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னு. அப்போ ஃபேமிலி குழந்தை ஆயிடுச்சு, யாராக இருந்தாலும் யோசிக்காம இருப்பாங்களா? கண்டிப்பாக யோசிப்பார்.
இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல வந்து அந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. அப்போ வந்து அவங்க ஃபேமிலி எல்லாரையுமே உள்ள அனுப்புவாங்கல்ல.
ஆமாம்,
ஸோ ganavinoth அவர்கள் வந்து அவங்க ஃபேமிலி உள்ள போகும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு? எந்த மாதிரி ஃபாதர் ஹஸ்பண்ட் அவரு? ஸோ அந்த சென்டிமெண்டெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
பாசத்துக்கு உயிரே கொடுத்துருவாருங்க. அந்த மாதிரி அவர் பாசம் வச்சுட்டாருன்னா, அதான் சொன்னேனே, பாசம் வச்சுட்டாருன்னா அவர் ஃபேமிலி ஆல்ரெடி அவர் லெவலில் தான் இருப்பார். வெளியே இருக்கிற மக்களுக்குலாம் சொல்ல, பாசம் வச்சாருன்னா உயிரே கொடுவார், எதாக இருந்தாலும் பார்த்துப்பாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஆள்.
குழந்தைங்களை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு?
அதெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. எவ்வளோ எமோஷ்னல் சீன் அது. ஒரு குழந்தைங்கள இவ்வளோ நாள் கழிச்சு கிட்ட நேரில் பார்க்குறன்ற போல அது யாராக இருந்தாலும் எவ்வளோ ஒரு எமோஷ்னலாக இருக்கும் சொல்லுங்கள். அது செம்ம எமோஷ்னல் சீன்.
ஸோ அந்த சீனுக்காக நாங்க வெயிட் பண்றோம். ஆக்சுவலி
நாங்கள் வெயிட் பண்ணுறோம், பார்க்கலாம்.
நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே நீங்க எவ்வளோ அவரை மிஸ் பண்றீங்க, எவ்வளோ அவர் மேல அன்பா இருக்கீங்க அப்படின்றது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ மக்கள் ஆசைப்படுற மாதிரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி, நான் ஆசைப்படுற மாதிரி அவரே வந்து வின்னராக வந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த கேம் எல்லாத்தையுமே தாண்டி அவருடைய ரசனைக்கும் அவருடைய எண்ணத்திற்கும் அவருடைய அந்த விஷனுக்குமே நாங்கள் பெரிய ஃபேனாக இருக்கோம். அவர்கிட்டேருந்து உங்ககிட்டேருந்து நிறைய பாடல்கள் இந்த மாதிரி வந்து இந்த சமூகத்து மேலே அக்கறை உள்ள பாடல்கள் நிறைய வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so much.
Thank you ma'am.